அதை விமர்சன ரீதியாக பார்க்க வேண்டும். தமிழ்நாடு கவனமாகவும் விழிப்புடனும் இருக்க வேண்டும். எம்.பி. கமலஹாசன் பேட்டி. மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து கமலஹாசன் கூறுகையில், அதை விமர்சன ரீதியாக பார்க்க வேண்டும். தமிழ்நாடு கவனமாகவும் விழிப்புடனும் இருக்க வேண்டும். மேகதாது அணை திட்ட அறிக்கை தயார் செய்வது குறித்த கேள்விக்கு, என்னுடைய சிறு வயதில் இருந்து நடந்து கொண்டிருக்கிறது. எனது தாடி நிறம் மாறிவிட்டது. தண்ணி கருப்பாக ஆரம்பித்து விட்டது. தாடி வெள்ளையாக ஆரம்பித்து விட்டது. புதிதாக கட்சி தொடங்குபவர்கள் திமுகவை எதிரி என்று கூறுவது குறித்த கேள்விக்கு, இலக்கை உயர்வாக வைக்க வேண்டும். உதாரணத்திற்கு நடிக்க வேண்டும் என்று சொன்னால் இருபத்திலேயே சிறந்த நடிகர் போல எனது பிள்ளை வர வேண்டும் என்று நினைப்பார்கள். ஏழையாக இருப்பவர்கள் கூட தனது பிள்ளையை கொஞ்சும் போது மகாராசன் என்று தான் கொஞ்சுவார்கள். ஆசை அனைவருக்கும் இருக்கும். 2026 தேர்தல் திமுக தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் போட்டி என்று கூறுவது குறித்த கேள்விக்கு, எங்களது பார்வை தான் வாக்கு அவர்களுடையது என கூறினார்.
ஹையா ஏன் பண்ணணுங்கிறது இல்லையா? அப்ப எப்பவுமே ஒரு இடத்துக்கு வரும்போது நடிக்கணும்னா கூட எப்படி நடிக்கணும் இல்லை, இருக்கிறதுலே சிறந்த நடிகர் மாதிரி என் புள்ள வரணும். ஏழையா இருக்கிறவங்க கூட தன் பிள்ளைய கொஞ்சும் போது மகராசன் தான் கொஞ்சம் ஆனா ஆசை எல்லாருக்கும் இருக்கு.
சார், 26 சட்டமன்ற தேர்தலில் வந்து 4 முனை போட்டியாக இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு சிலர் வந்து டிஎம்கேக்கும் தவெகவுக்கும் தான் மிகப்பெரிய போட்டியாக இருக்குன்றாங்க. உங்க பார்வை எப்படி சார்? 26?
எங்களது பார்வை தானே, ஓட்டு அவங்களுக்கு. நன்றி.